பயந்து போயிடுறீங்களே. வாழும் காமராசன் ஒருத்தர் சொன்னா அதை விமர்சனம் பண்ணா ஏன் பயப்படுறீங்க? இன்னும் 10 சொல்லணும். வாழும் காந்தியாரே, அறிஞர் அண்ணாவின் மறு உருவமே, இளைய புரட்சி தலைவர் அப்படிலாம் சொல்றா சொல்லியான்னு சொல்ல ஒண்ணு. அப்பதானங்க நீங்க மக்கள்கிட்ட ரீச் ஆவீங்க. இளைய புரட்சி தலைவர்னு சொன்னா என்ன தப்பு? இறங்கி அடிச்சாதான் அரசியல்லாம் சாதிக்க முடியும். அப்புறம் நீங்க என்ன பண்ணுவீங்க? அப்போ தெரியுதா எல்லாம் டம்மி பீஸ். இன்னைக்கு கூட ஒரு பேச்சு அடிப்படுது, உருட்டி விட்டுனுக்குறாங்க. அப்படி உருட்டி தாயக்கட்டை உருட்டுற மாதிரி உருட்டுறது. ஏய் இதை எடுத்து உருட்டு. தேமுதிக வந்து திமுக கூட்டணிக்குள் வருகிறதா? 10 தொகுதிகள் தேமுதிக 10னா திருமாவளவன் என்ன பண்ணுவார்?
ஒரு 25 35 கேட்பாரு.
காங்கிரஸ் அப்போ தேமுதிக உள்ள வருதுன்னா இது குழப்பத்தை ஏற்படுத்துற முயற்சி தானே.
அவன் 80க்கு போயிடுவான்.
திருமாவளவனை கிறுக்கு பிடிக்க வைக்கிறது. நெருக்கடியில போய் நிப்பாட்டும், கூட்டணிக்குள்ள சண்டை வரும்.
ம்.
இது எல்லாம் தெரிஞ்சுதான் திருமாவளவன் தடுமாறுகிறார். இப்படியும் அப்படியும் இப்படியும் அப்படியும் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காரு.
ம்.
காங்கிரஸ் ஒரு பக்கம் அப்படியே பேசிட்டு இருக்கிறாங்க. இவங்க நினைக்கிறாங்க யாரும் தவெக கூட பேசலைன்னு. நான் உங்களுக்கு தேவை ஏற்பட்டால் தவெக கூட பேசிட்டாங்கன்னா தவெகவை ஸ்ட்ராங் பண்ணி விட்டேன், இவங்களே ஸ்ட்ராங் பண்ணி விட்ட மாதிரி ஆகிடும்.
அவன் எந்த வேலையுமே செய்யாம ஸ்ட்ராங்கா ஆனவன்.
அதுதான் நான் என்னப்பா செஞ்சேன், நான் கம்முன்னு இல்லை அப்படின்னு. அந்த சாக்லேட் விளம்பரம் வருமே, ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு லாஸ்ட்ல எடப்பாடி பழனிசாமி அப்படிதான் சொல்ல போறாரு விஜய் கிட்ட, ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு.
ஆமா. நீ எதுவுமே பண்ணல.
இவர் விஜய் 5 ஸ்டார் சாக்லேட் சாப்பிட்டுக்கிட்ட ஒண்ணுமே செய்யலையேங்க, ஒண்ணுமே செய்யல அதுதான் அப்படின்ட்டு. ஆனா நீங்க அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க.
ம்.
நீங்க என்ன சொன்னீங்க? உங்கள்கிட்ட என்ன பெரிய உங்க மேல விமர்சனம், ஒர்க் ஃப்ரம் ஹோம். நம்மளாம் கூட ஆரம்பத்துல முட்டு கொடுத்து பார்த்தோம். ஆனா இது முட்டு கொடுத்தாலும் தீராத 5 ஸ்டார் சாக்லேட்டுன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால இவரை ஒன்றும் பண்ண முடியாது, இவர் வெளியே வரமாட்டாரு. என்னைக்கோ ஒரு நாள் வருவார். அதுல என்ன பேசுவார்? 5 நிமிஷம் ஏதாவது பேசிட்டு போயிடுவார். பரந்தூர் போவார், அதை பத்தி மட்டும் பேசுவார். விழா நடத்துவார், நீட்டு பத்தி பேசுவார். உடனே அவர்கள் அஃபென்ஸ் மோட்ல வந்து ஏறி அடிப்பாங்க டிஎம்கே. உடனே பயந்து போய் அதுக்கு பதிலும் சொல்ல மாட்டார். அடுத்த 3-4 பரிசளிப்பு விழால பேசவே மாட்டார். ஜனவரியில் கேட்டப்போ பிப்ரவரி முடிச்சோன்னு வந்துடுவார். பிப்ரவரி கேட்டப்போ மார்ச்ல ஷூட்டிங் முடிவு வந்துடுவார். அப்புறம் ஏப்ரல் மேலே முடிச்சுட்டு வந்துடுறாருங்க கண்டிப்பா அப்படின்னீங்க.
ஆமா. ஆமா சொன்னாரு.
அதுக்கப்புறம் நெருக்கி கேட்டோன்னே இவரே ஆதவர்ஜுனாவே ஒரு பேட்டி வச்சு, நீங்கள் அவர் பிறந்த நாளைக்கு அப்புறம் பாருங்க, அவர் வீச்சு பெரும் வீச்சு இறங்க போறார்.
ஆமா.
இப்போ பிறந்த நாளாக வந்துச்சு. திமுக எடுத்துக்கங்க, மற்ற கட்சி எடுத்துக்கங்க, இந்த பிறந்த நாளை ஒரு அரசியல் விழாவாக ஏன் சாவு வீட்டில் போய் அரசியல் பேசிட்டு இருப்பாங்க. இங்கே நமது நண்பர் இறந்ததற்கு நான் அந்த குடும்பத்திற்கு பெரிதும் நான் வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன், அந்த குடும்பத்திற்கு உறுதுணையாக இருப்போம், ஆனாலும் ஒன்று நான் சொல்லிக் கொள்கிறேன் அவருக்குன்னு ஆரம்பிச்சிருவோம்.
கல்யாணத்துல, இலவுல எல்லாத்துலயுமே பேசுறாங்க.
எல்லாத்துலேயும் அரசியல் பேசுவோம். அப்படிப்பட்ட இது நம்ம இது.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் journalist muthaleef அவர்கள். பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேசுறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
தொகுதிகளை கேட்டு திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள் இன்னைக்கு வந்து ஆளாளு குரல் எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இது எங்க கொண்டு போய் நிறுத்தும்னு நினைக்கிறீங்க திமுகவை?
திமுகவுக்கு நெருக்கடியை உருவாக்கும். திமுகக்குள்ள சொல்ல முடியாது, ரொம்ப நெருக்கடியாகி இவங்க வேற ஏதாவது முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா, இதோ இன்னைக்கு கூட ஒரு பேச்சு அடிப்படுது, உருட்டி விட்டுனுக்குறாங்க. அப்படி உருட்டி தாயக்கட்டை உருட்டுற மாதிரி உருட்டுறது. ஏய் இந்தா இதை எடுத்து உருட்டு அப்படின்னோடனே அந்த சேனல்காரங்களாம் எடுத்துக்கிட்டு அறிவாளிகள், கற்றறிந்த மேதைகள் அப்படியே எடுத்து உருட்டுறது. என்னமோ அவங்க தான் ஸ்கிரிப்டை கண்டுபிடிச்ச மாதிரி. உனக்கு ஸ்கிரிப்டே வேற இடத்துலேருந்து தான் வருது. தேமுதிக வந்து திமுக கூட்டணிக்குள் வருகிறதா?
ஆமா,
10 தொகுதிகள். தேமுதிகக்கே 10னா திருமாவளவன் என்ன பண்ணுவார்?
அவரு 25 35 கேட்பாரு.
காங்கிரஸ் அப்போ தேமுதிக உள்ள வருதுன்னா இது குழப்பத்தை ஏற்படுத்துகிற முயற்சி தானே.
அவன் 80க்கு போயிடுவாங்க.
திருமாவளவனை கிறுக்கு பிடிக்க வைக்கிறது. இந்த மாதிரிலாம் பண்ணி ஜெயிக்க முடியாது. இது எங்கேயாவது முட்டிச்சு வச்சுக்கோங்க, விஜய்க்கு சாதகமாக போய் முடியும். பாமக ஒரு பக்கம் இழுத்தீங்க, அப்புறம் பாமக உள்ள வந்தால் அது இன்னும் பிரச்சனை ஆகிடணும்னு அப்படின்னு நின்றுக்கிட்டீங்க. நீங்கள் இழுத்ததுடைய விளைவு நீங்கள் அப்பா புள்ள சண்டை போட்டுனுக்குறாங்க. புள்ள கடுமையாக சொல்லுங்கிறாரா திமுக தான் காரணம்னு.
அப்பா மறுக்கிறாருல்ல.
அப்பா எப்படி அவர் தானே காரணம், அவர் எப்படி ஏற்றுக்குவார்? அவரு பிரச்சனை காரணமே அவர் தானேங்க. என்டிஏ விட்டு வெளியே வாங்கன்றாங்க, அவர் வெளியில் வர்றேன்றாரு. மகனே நம்ம திமுக போயிடலான்றாரு. ஐயா அப்பா வேணாப்பா, என்டிஏ தான் நமக்கு சாதகமான இது, இங்கே இருப்போம், இது ஜெயிக்க கூட வாய்ப்பு இருக்குது, அவங்க வேற ஏதோ வேலை பண்ணுறாங்க அப்படின்னு இவர் தடுக்கிறாரு. இந்த கேப்பில் இவங்களுக்கு கிடைக்கிற ரிப்போர்ட்டு பாமக உள்ளே வந்தால் இங்கே கூட்டணி செதறணும்னா கம்முன்ட்டாங்க. ஆனால் இந்த தகராறு அப்பா பிள்ளைக்கு வந்தது ஈகோவாக மாறிடுது. நான் கூட்டுற கூட்டத்துக்கு நீ ஆள் வர வேணான்றியா, யாருமே வரலையா, நான் பார்த்துக்கிறேன், நீயா நான் பார்த்துக்கிறேன்னு போய் நிற்கிறாரு, எண்டில் நிற்கிறாரு. இப்போ அந்த பிரச்சனையை உருவாக்குனது யாரு? திமுக.
ம்,
பிரச்சனை திமுகனால தான் உருவானதுன்னு எப்படி ராமதாஸ் ஒத்துக்குவார்? ஆனால் அன்புமணிக்கு தெரியும்ல, ஒழுங்காக இருந்திருந்தா நம்ம என்டிஏல ஏதாவது பேசி கீசி கீசி பண்ணலாம். அப்பா அந்த மாதிரி முடிவு எடுத்ததுனால நீ கட்சி ரெண்டாக போய் நிற்கிது, பெரிய பிரச்சனை, இவ்வளோ பிரச்சனையும் காரணம் இவங்க தான் அப்படின்றது தெரியும்ல.
பேசி பேசி கேட்பேன்.
அதனால தான் அவர் விமர்சிக்கிறார், இவர் மறுக்கிறார்.
ஸோ இதே பிரச்சனை கூட்டணிகள்லையும் வந்து
இது வந்து நீங்கள் விடுதலை சிறுத்தைகளை கூட உடைப்பார்கள், நீங்கள் லீடே கூட போட்டுக்கு இது பெருசாக போகுது. தேமுதிக உள்ளே கொண்டு வரதா ட்ரை பண்ணுறாங்க, பாமக உள்ளே கொண்டு வரது விடுதலை சிறுத்தைகளை எதிர்க்குது. விடுதலை சிறுத்தைகள் வந்து சிபிஎம் சிபிஐ கூட்டிகிட்டு தாவேகாட்டா போகுதுன்னா விடுதலை சிறுத்தைகளை உடைக்க கூட தயங்க மாட்டாங்க.
யார் சார் அவரு தலைவராக யார் வருவா?
வன்னியரசு, இவர் ஆளூர் ஷாநவாஸ், இவங்களை வச்சு மக்கள் ஏற்றுக்கிறத பற்றிலாம் யாருக்கு நான் கவலை.
ஆனால் ஏற்றுப்பான், மக்கள் ஏற்றுப்பாங்களா? பேசிக்க.
தேமுதிக மூணா உடச்சி கொண்டு வந்தாங்க. சந்திரகுமார், பார்த்திபன், இன்னொருத்தர் சுந்தரராஜனா, 3 பேரை வச்சுட்டு இன்னொரு தேமுதிக ஆரம்பித்தாங்க.
ஆ,
மக்கள் நான் ஏற்றுக்குவா செஞ்சாங்க. கொஞ்ச நாள்ல அவங்க திமுக ஐக்கியமாயிட்டாங்க. அந்த மாதிரி நாங்கள் தான் விடுதலை சிறுத்தைன்னு உருட்டுவாங்க தேர்தல் வரைக்கும். தேர்தல் முடிஞ்சோடனே திமுக கூட ஐக்கியமாயிடுவாங்க. நீங்கள் பார்த்திபன் நல்லா தானே இருந்தார், 5 வருஷம் எம்பியாக இருந்தாரா? சந்திரகுமார் தோபியா எம்எல்ஏ ஆக்கி விட்டாங்களா? அடுத்து ஈரோடு கிழக்கு நிற்க போவாங்களா? என்ன பிரச்சனை? அப்போ நீங்கள் அதுக்கு பயன்பட்டீங்கன்னா அது இதை இவங்க போய் பாஜக பற்றி பேசுகிறாங்க, பாஜக உடைக்கிறது கட்சிகளை. நீங்கள் என்ன பண்ணீங்க? அந்த வேலையை தானே பண்ணீங்க. இது யாரும் சுட்டி காமிக்காதனால அவங்க அப்படியே உருட்டிக்கிட்டு அப்படியே திரியிறது. 2016 தானே பண்ணீங்க. தேமுதிக உடைச்சிங்களா இல்லையா?
ஒன்றும் இல்லாமல் ஆக்கிற வேலைலாம் பண்ணீங்களே.
அப்போ நெருக்கடிகளை கொண்டு போய் நிப்பாட்டும் திமுக.
நெருக்கடியில் போய் நிப்பாட்டும், கூட்டணிக்குள்ளே சண்டை வரும்.
ம்
இது எல்லாம் தெரிஞ்சுதான் திருமாவளவன் தடுமாறுகிறார். இப்படியும் அப்படியும் இப்படியும் அப்படியும் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காரு.
ம்
காங்கிரஸ் ஒரு பக்கம் அப்படியே பேசிகிட்டு இருக்கிறாங்க. இவங்க நினைக்கிறாங்க யாரும் தவெக கூட பேசலைன்னு.
ம்
நான் அவங்களுக்கு தேவை ஏற்பட்டால் தவெக கூட பேசிட்டாங்கன்னா தவெகவை ஸ்ட்ராங் பண்ணி விட்டேன், இவங்களே ஸ்ட்ராங் பண்ணி விட்ட மாதிரி ஆகிடும்.
அவங்க எந்த வேலையுமே செய்யாம ஸ்ட்ராங்காக ஆனவங்க.
அதுதான் நான் என்னப்பா செஞ்சேன், நான் கம்முன்னு இருந்தேன் அப்படின்னு. அந்த சாக்லேட் விளம்பரம் வருமே, ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு லாஸ்ட்ல எடப்பாடி பழனிசாமி அப்படிதான் சொல்ல போறார் விஜய் கிட்ட, ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு.
ஆமாம், நீ எதுவுமே பண்ணல.
இவர் விஜய் 5 ஸ்டார் சாக்லேட் சாப்பிட்டுக்கிட்டு நான் ஒன்றுமே செய்யலையேங்க, இது ஒன்றுமே செய்யல அதுதான் அப்படின்ட்டு போக போகிறாங்க. ஏன்னா இது கூட்டணி உடஞ்சி இதெல்லாம் அங்கே போய் தவெக ரெடி ஆச்சுன்னா அது இன்னொரு மக்கள் நல கூட்டணி மாதிரி இருக்கும்.
ஆமாம் சார், மக்கள் நல கூட்டணியே வலுவாக இருக்கும் சார் அது.
ஒரு 20-25%னா அதை விட வலுவாக தான் இருக்கும். இது அப்படி வலுவாக இருந்துச்சுன்னா அந்த அடி வந்து திமுக தான் விழும், என்டிஏ வந்து வரும்.
ஆமாம்,
இல்லையா ஒரு மாதிரி யாருக்கும் மெஜாரிட்டி இல்லாத ஒரு நிலைமை அமையும், தொங்கு சட்டசபை அமையும்.
தொங்கு.
அன்னைக்கு விஜய் கூட மறுபடியும் ரொம்ப நன்றிப்பா, கொஞ்சம் கூட்டணி வாப்பான்னா நான் எதுவுமே செய்யலையே, நீ எதுவுமே செய்யல அதான் நன்றி, வா ஒரு 25 சீட் வச்சுக்கிறீங்களா வாங்க கூட்டணி வச்சுக்கலான்னு கூட போவோம். இப்படி கூட தமிழக அரசியல் மாறும். அதனால இவங்க ரொம்ப பெரிய அண்ணன் மனோபாவத்திலேயே கூட்டணி கட்சிகளை அணுகுகிறார்கள். இது கூட லீடாக வச்சுக்கலாம்.
ம்
ஏன்னா பெரிய அண்ணன் மனோபாவத்தில் அணுகிறதுனா ஒரு பக்கம் தேமுதிக 10 சீட்டுன்னு உருட்டி விடுறது, இன்னொரு பக்கம் விடுதலை சிறுத்தைகள் ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி கொண்டு போகிறது, இன்னொரு பக்கம் சிபிஎம்மை திட்ட வைக்கிறது, திட்டுறது, இப்படியே உருட்டிக்கிட்டே இருந்தாங்கன்னா லாஸ்ட்டில் எல்லாரும் சேர்ந்து தேர்தல் டைமில் அவங்க ஒரு முடிவு எடுப்பாங்க. இது எல்லாம் சேர்ந்து முட்டிக்கிட்டு நிற்கும். இன்னொன்று கட்சிக்குள்ளே என்ன பிரச்சனை, உதய் தனியாக இருக்கார், பெண்ணு தனியாக இருக்குது. இப்போ செந்தில் பாலாஜிக்கு ஒரு டீம் போட்டாப்புல, ஐபேக் மாதிரி அவருக்கு ஒரு டீமு, ப்ரொமோஷன் டீமு, தங்கம் தென்னரசுக்கு ஒரு ப்ரொமோஷன் டீமு, ராபின் சர்மா, 6 டீம் ஒர்க் பண்ணுது உள்ள.
ஆமாம் ஆமாம்.
அப்போ 6 பக்கம் இழுத்துட்டு பிச்சுட்டு போனால் என்ன ஆகும்? இந்த பண்டிதர்கள் புரோகிதர்கள் எல்லாம் சேர்ந்து மார்க்கெட்டுக்கு போய் சமையல் பண்ண கதை ஒன்று சொல்லுவாங்க. ஒருத்தர் போய் வாங்க போவார், நேரம் சரியில்லைன்ட்டு வந்துடுவார். ஒருத்தர் காய்கறிலாம் வாங்க போவார், இது பித்தம் இது வாதம்னு எதுவுமே வாங்க மாட்டார். இந்த மாதிரி இன்னொருத்தர் சூரிய பகவான் வரட்டும் அப்போ தான் நான் அடுப்பு பற்ற வைப்பேன்னு இருப்பார். இப்படியே போய் லாஸ்ட்டில் சமையலே நடக்காது. அந்த மாதிரி நடக்க போகுது.
சரிங்க சார். தவெக பற்றி கேட்டதால கடைசியாக அந்த கேள்வி நிறைவு செய்கிறேன். விஜயுடைய பிறந்தநாள் வந்து நடந்துச்சு இப்போ 2-3 நாள் 2 நாள் முன்னாடி. விஜய் வெளியவே வரல அப்படிங்கிற மாதிரி சில விமர்சனங்கள், சிலர் வந்து கடுமை விமர்சனமே பண்ணாங்க. சமூக வலைதளங்கள்லாம் அவங்களுடைய வீடியோலாம் செய்தி ஊடகங்களே போட்டாங்க. அவர் நாங்கள் பார்க்கறதுக்காக எங்கிருந்தோ நான் வந்தேன், என்னை வந்து பார்க்கவே விடலைன்ற மாதிரிலாம் கடும் கோபத்தில் இருந்தாங்க. எப்படி நடந்திருக்கு சம்பவம்?
நீங்கள் நடிகராக இருக்கிற வரைக்கும் உங்களை யாரும் கேட்க போகிறதில்ல, ஏன் வந்தீங்க?
ம்
இப்போ ரஜினி இருந்தார், அவர் பிறந்த நாள் டைமில் ஓடி போயிடுவார். ஆனால் அவர் சொல்லிட்டு ஓடி போவார், யாரும் வராதீர்கள் நான் இமயமலைக்கு போகிறேன் ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போவார்.
ஆமாம்.
அதுக்கப்புறம் அவருக்கே தேவைப்பட்டது ரசிகர்கள், அதனால் வீட்டில் இருந்துட்டு பிறந்த நாள் அன்றைக்கி வெளியில் வந்து பொங்கல் அன்றைக்கி தீபாவளி அன்றைக்கி வெளியில் வந்து ரசிகர்கள்ட்ட வணக்கம் சொல்லிவிட்டு கையாட்டிட்டு உள்ளே போயிடுவார். இது வருஷம் வருஷம் நடக்கும். என்டி ராமாராவுக்கு முன்ன நடக்கும் அந்த மாதிரி.
ஆனால் நீங்கள் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க. நீங்கள் என்ன சொன்னீங்க? உங்கள்கிட்ட என்ன பெரிய உங்கள் மேலே விமர்சனம், ஒர்க் ஃப்ரம் ஹோம். நம்மளாம் கூட ஆரம்பத்தில் முட்டு கொடுத்து பார்த்தோம். ஆனால் இது முட்டு கொடுத்தாலும் தீராத 5 ஸ்டார் சாக்லேட்டுன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால் இவரை ஒன்றும் பண்ண முடியாது, இவர் வெளியே வரமாட்டார். சரி, என்னைக்கோ ஒரு நாள் வருவார். அதில் என்ன பேசுவார்? 5 நிமிஷம் ஏதாவது பேசிட்டு போயிடுவார். பரந்தூர் போவார், அதை பற்றி மட்டும் பேசுவார். விழா நடத்துவார், நீட்டு பற்றி பேசுவார். உடனே அவர்கள் அஃபென்ஸ் மோடில் வந்து ஏறி அடிப்பாங்க டிஎம்கே. உடனே பயந்து போய் அதுக்கு பதிலும் சொல்ல மாட்டார். அடுத்த 3-4 பரிசளிப்பு விழாவில் பேசவே மாட்டார். ஏங்க, நீங்கள் நடத்துகிற விழா, நீங்கள் பரிசளிக்கிற விழா, நீங்கள் செலவு பண்ணி குழந்தைகளை வர வச்சு எல்லாம் பண்ணுறீங்க. அந்த மேடையில் நீங்கள் பேச மாட்டேங்கிறீங்கன்னா நான் உங்களை என்னங்க சொல்கிறது? அந்த மேடையை கூட உங்களால் பயன்படுத்திக்க முடியலையே. அப்போ இவர்களுடைய அரசியல் முதிர்ச்சி எப்படி இருக்கு தெரியுதா? மெச்சூரிட்டி இல்லைன்னு தெரியுதா? இவர் மட்டும் இல்லை, இவர் கூட இருக்க யாருக்குமே அந்த மெச்சூரிட்டி இல்லை. ஆளாளுக்கு ஏதாவது அவர்களுக்கு யாருமே அரசியல் கட்சியில் ஒரு பெரிய அளவில் ஒர்க் பண்ணி வந்தவங்க கிடையாது இல்லை. அப்போ அவங்களுக்கு இந்த ஸ்ட்ராட்டஜியே தெரியல. அடுத்து உலக மகா ஸ்ட்ராட்டஜிஸ்ட், முதல்வரை எதிர்கட்சியாக தலைவராக்கியவர், ஒருத்தரை காமெடி பீஸ் ஆக்குனவர் அவர். அவர் என்ன பண்ணுறாரு? ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு, யாரையும் வராமல் பார்த்துக்கிறாரு, அவ்வளோதான். அதேமாரி ஏதாவது 1 2 அங்கே கட்சியில் நீங்கள் பொறுப்பெல்லாம் போட்டீங்க, இப்போ அங்கங்கே முட்டிட்டு வருதா? நேற்று பார்த்தீங்களா? இவர் ஆரணிகாரு, இவர் எப்படி இங்கே வந்தார்? அவன் தைரியமாக இடிக்கிறான். ஏய் என்ன இடிக்கிறப்போ அப்படின்றான் மாவட்ட செயலாளர். அவன் மாவட்ட செயலாளர் எப்படி வரார்? ஏன்? இவர் மேலே இருந்து திணிக்கப்பட்டவர் சொல்கிற ஓப்பனாக சொல்கிறாப்புல, இவர் புசியானது ஆளுங்கன்றாப்புல. அப்படி அந்த ஆள்
ஓ, இப்படி அவங்களுக்கே தெரியுதா இவங்க இந்த டீம்ல இருக்கிறாங்கன்ட்டு?
ஆமாம், ஏங்க நமக்கு தெரியுதுன்னா அப்போ அவங்களுக்கு தெரியாதாங்க? இன்னொன்று, அந்த நபர் பேசிட்டு வரும்பொழுது மற்றவர்கள் அவரை சமாதானப்படுத்துகிறாங்களே தவிர யாராவது இந்த மாதிரி கலாட்டா பண்ணுறேன்னு யாரும் அடிக்கலை, இழுத்து விடலை, இவன் கட்சிக்காரன் கிடையாது அப்படின்னு எதுவுமே சொல்லலை. பார்த்தீங்களா? ஏன்? ஏன்னா அவன் அங்கே ஒர்க் பண்ணவன், அவனுக்கு அந்த வலி இருக்குது, அதை அவன் சொல்கிறான். இவர் நியமிக்கப்பட்டவர், மேலே இருந்து திணிக்கப்பட்டவர், அதனால இவர் கம்முன்னு வர்றாரு. இன்னொரு இடத்துல அதான் நடக்குது, கிருஷ்ணகிரிலையும்.
ம்.
எனக்கு பதில் சொல்லிட்டு போனோன்னா அவர் கத்தி தூக்கி நிற்கிறார். அது ஒரு பக்கம். சமூக வலைதளங்களில் இப்போ நம்மளாம் பேசுகிறோன்னா கூலிப்படை வந்து தனியாக திட்டம், அதை கணக்கில் வச்சுக்காதீங்க. பொதுவான ரசிகர்கள், இந்த எதிர்பார்ப்போடு இருக்கிறவங்க, 2026 ஒரு முதலமைச்சர் ஆயிடுவார் நம்புறவங்களாம் நம்ம இப்படிலாம் போனால் ஆக முடியாதுன்னு சொல்கிறத அவங்க யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம், இது என்ன இது, இப்படி எது அசைவும் இல்லாமல் இருந்தால் கட்சி எப்படி போகும், தலைமை என்ன தான் பண்ணுதுன்னு. சும்மாங்க நான் ஒரு கீழே ஒரு அம்மாட்ட பேசிகிட்டு இருக்கிறேன், வயதான அம்மா. இந்த விஜய் கூட ஒருத்தர் வயசானவர் இருக்கிறாரு, அவரால் தாங்க எல்லா பிரச்சனையும் இந்த அந்த அம்மா புஷியானந்த சொல்கிறாங்க.
யார் புஷியானந்தியா?
நான் கூட அந்த ஒருத்தர் சொன்னேன், அவர் ரொம்ப முட்டு கொடுத்துருந்தவர்.
ம்.
பாருங்க, இதுதான் மக்கள். நீங்கள் சொல்கிறதெல்லாம் ரசிகர்கள். இந்த நீங்கள் போய் மைக்கு போட்டிங்கன்னா நீங்கள் யாருன்னு ஜனங்க பார்க்கும். ஜனங்க பயங்கர உஷார் தெரியும்ல. நீங்கள் திமுக சார்பாக வந்து மைக்கு போட்டு கேட்டிங்கன்னா ஸ்டாலினுக்கு தான்ருவாங்க. நீங்கள் தாவேகான்னா தாவேகாக்கு தாங்க, விஜய்க்கு தான்னுவாங்க. அப்போது அந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு அப்போது அந்த மாதிரி எண்ணங்கள் வந்து கீழ் மட்டத்தில் இருக்குது. இது எதுவுமே உங்களுக்கு தெரியாது.
ம்.
அப்போ இதுதான் பிரச்சனை. அப்போ அந்த ரசிகர்கள் மற்றவர்கள் வந்து சோர்வடைகிறாங்க, இந்த மாதிரிலாம் நடக்குதுன்னு. பிறந்த நாளுன்றது வந்து நீங்கள் என்ன சொன்னீங்க? ஜனவரியில் கேட்டப்போ பிப்ரவரி முடிச்சோன்னு வந்துடுவார், பிப்ரவரி கேட்டப்போ மார்ச்சில் ஷூட்டிங் முடிவு வந்துடுவார், அப்புறம் ஏப்ரல் மேலே முடிச்சுட்டு வந்துடுறாருங்க கண்டிப்பாக அப்படின்னீங்க.
ஆமாம் ஆமாம் சொன்னார்.
அதுக்கப்புறம் நெருக்கி கேட்டோன்னே இவரே ஆதவர்ஜுனாவே ஒரு பேட்டி வச்சு, நீங்கள் அவர் பிறந்த நாளைக்கு அப்புறம் பாருங்கள், அவர் வீச்சு பெரும் வீச்சு இறங்க போகிறாருங்க.
ஆமாம்,
இப்போ பிறந்த நாளாக வந்துடுச்சு. உங்களுக்கு ஊரே எதிர்பார்க்குது. திமுகலேருந்து எல்லாம் பயந்துக்கிட்டு இருப்பாங்க, இந்த ஆள் ஏதாவது பிறந்த நாள் கூட்டம் போட்டு ஏதாவது பேசிட போகிறாங்க. நீங்கள் அதெல்லாம் நீங்கள் பயப்படவே பயப்படாதீங்க, நான் எதுவுமே பண்ண மாட்டேன்னு. இவர் எங்கே இருக்கிறார்? ஏங்க உங்களுடைய கொள்கை தலைவர்களுக்கு மாலை போடுவீங்களா? அது கூட ஏன் போடல? அப்போ ஏதோ ஒரு கோபத்தில் தானே இவர் உக்காந்துட்டு இருக்காருன்னு அர்த்தம். அந்த கோபத்துக்கான காரணம் கட்சிக்குள்ளே சொல்கிறாங்க, அதெல்லாம் நம்ம வெளியில் சொல்ல முடியாது, அது நமக்கு இது கிடையாது. நம்ம அவருடைய அரசியலை தான் விமர்சனம் பண்ணுவோம். அந்த அடிப்படையில் விஜய் இந்த மாதிரி சின்ன சின்ன கோபங்களோ மற்ற விஷயங்களையோ எல்லோருக்கும் தெரிகிற மாதிரி பண்ணவும் கூடாது. நீங்கள் பொதுக்கு வந்துட்டீங்க, நீங்கள் இனி பொது மனிதன், எல்லாருக்கும் சொந்தமானவர். உங்களுக்காக திருத்தணியிலேருந்து காலையில் 7 மணிக்கு வந்து காத்துட்டு இருக்கிற ரசிகனுக்கு நீங்கள் கோபமாக இருந்தாலும் உங்களுக்கு வெறுப்பாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நீ வந்து கையாட்டியே தீரணும். ஏன்னா அவன் உங்கள்கிட்ட வேறு எதையும் எதிர்பார்க்கல.
உங்களை
சிரிச்சுக்கிட்டு கையாட்டு எல்லாம் போயிட்டு வாங்க, சாப்பிட்டீங்களா, போய் பாருங்க, ஜாக்கிரதையாக போங்க, அவ்வளோதான் அவனுக்கு தேவை அதுதான்.
பார்க்கணும் அவ்வளோதானே
அதுக்காக காலைல 4 மணிக்கு கிளம்பி இங்கே வந்திருப்பான். இங்கே மத்தியானம் 2 மணி 3 மணி வரைக்கும் குழந்தைகள் சாப்பிடாம இருக்கான். அவன் சின்ன பையன் அழுதுறான். அவனுக்கு அந்த ஏக்கம் கோபமாக மாறி கோபம் எப்படி வெளிப்படும் தெரியாமல் அவன் கண்ணீர் வருது. அப்போ இவங்களெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறது அரசியலுக்கு வந்த பிறகு சரியான இது கிடையாது. சந்தோஷப்பட்டிருப்பாங்க எதிர்கட்சிகள்லாம், ஆளுங்கட்சிலாம். ஆகா சூப்பர் 5 ஸ்டார் சாக்லேட்ரா இவரு, எதுவுமே பண்ணாம கம்முன்னு இருப்பாரா, பரவாயில்லடா அப்படின்னு.
எல்லாத்துக்குமே.
வேற என்ன 5 ஸ்டார் சாக்லேட் அதானே, அந்த விளம்பரம் தானே, எதுவுமே செய்யாமல் டொம்முன்னு விடும். அந்த ஆயா வந்து சொல்ல ரொம்ப நன்றிப்பான்னு, நான் எதுவுமே பண்ணலையே, நீ பண்ணாமல் வந்து பற்றி அதான் நல்லதுன்னு. அந்த மாதிரி நீங்கள் திமுக எடுத்துக்கங்க, மற்ற கட்சி எடுத்துக்கங்க, அந்த பிறந்த நாளை ஒரு அரசியல் விழாவாக ஏன் சாவு வீட்டில் போய் அரசியல் பேசிகிட்டு இருப்பாங்க. இங்கே நமது நண்பர் இறந்ததற்கு நான் அந்த குடும்பத்திற்கு பெரிதும் நான் வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன், அந்த குடும்பத்திற்கு உறுதுணையாக இருப்போம், ஆனாலும் ஒன்று நான் சொல்லிக் கொள்கிறேன் அவருக்குன்னு ஆரம்பிச்சிருவோம்.
இல்லை கல்யாணத்தில் இலவுல எல்லாத்துலேயுமே பேசுவாங்க.
எல்லாத்துலேயும் அரசியல் பேசுவோம். அப்படிப்பட்ட இது நம்ம இது. நீ பிறந்த நாளை எப்படி பயன்படுத்தணும்? கலைஞர்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் கட்சிக்காரங்களை சந்திப்பார். நான் என்ன கேட்குறேன், நீங்கள் உங்கள் தொண்டர்களை சந்திக்கிற மாதிரி ஏற்பாடு பனையூரில் இருக்கணும். நீங்கள் என்னமோ பெரிய கோட்டை கட்டி கதவு கட்டின மாதிரினா அது புஸ்ஸி ஆனந்த புத்தி, அது எந்த காலத்துலேயும் உதவாது. ஜெயலலிதாலாம் பார்த்துருக்கீங்களா? அந்த ஆஃபீஸ் போயிட்டாங்கன்னா அவங்க கையாட்டிட்டு தொண்டர்கள்ட்ட இது பண்ணிட்டு தான் போவாங்க. வரும்போதும் அப்படி தான் வருவாங்க. அவங்க வர்றதே ஒரு என்னைக்கா ஒரு நாள் மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த மாதிரி கரெக்டாக பண்ணிட்டு போயிடுவாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இன்னொன்று, அந்த அந்த அமைப்பே சரி கிடையாது. கட்சி ஆஃபீஸுக்குரிய தன்மையே அது கிடையாது. கட்சி ஆஃபீஸ்னால் கதவு திறந்தே இருக்கணும்.
எல்லாரும் வந்துட்டு போயிருக்கணும். ஒரு எம்எல்ஏ இப்படி சேர்ந்துட்டு வெளியில் வந்து உணர்ச்சி வயப்பட்டு பேட்டி கொடுத்து திரும்பி பார்த்தா கதவு மூடிச்சு. எது அலிபாபா 47 கொகை கதவு மாதிரி மூடிக்கிச்சு. அவரும் என்னென்னவோ சொல்லி பார்க்குறாரு, திறக்கல. அந்த மாதிரிலாம் இருந்தால் எப்படி கட்சி வளரும்? அப்போது அந்த கட்சி ஆஃபீஸ் திறந்துருக்கணும். விஜய் போகிறாருன்னா ஏதோ ஒரு பால்கனியில் எங்கேயா நின்று கூட கையாட்டிட்டு, ஏன்னா கீழே வந்தால் கும்பல் வந்துடும், ரைட்டு. பால்கனியில் எங்கேயா இருந்து கையாட்டு வணக்கம் சொல்லிட்டு எல்லாம் ஊருக்கு போயிட்டு வாங்கம்மா, நல்லபடியாக போயிட்டு வாங்கன்னு அனுப்பிச்சி வைக்கணும். குறைந்தபட்சம் மாநில மாவட்ட நிர்வாகிகளை பிறந்த நாள் அன்னைக்கு சந்திக்கணும், அவர்கள் வாழ்த்துக்களை ஏற்றுக்கணும். இப்படி ஒரு விழாவாக மாற்றணும். மாலையில் ஒரு பொதுக்கூட்டம், நீங்கள் கலந்துக்கணும். இல்லை நீங்கள் உக்காந்துட்டு கூட மற்றவங்களை பேச விட்டு வேடிக்கை பார்க்கணும். இது எதுவுமே செய்யாமல் நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னே யாருக்கும் தெரியாது. மற்றவர்கள் குறைந்தபட்சம் உங்கள் தாயாரை சந்திச்சிங்களா? நம்ம சமூகத்தில் அதெல்லாம் எதிர்பார்ப்பாங்கங்க. நீங்கள் யாரை வேணால் எடுத்துக்கங்க, காமராஜர் எடுத்துக்கங்க, அவங்க அம்மா பேர் எல்லாருக்குமே தெரியும், சிவகாமி அம்மையார்.
சென்டிமெண்ட்டுக்கு பெரிய வேல்யூ சார்.
இத்தனைக்கும் அம்மாவை போய் பார்க்க மாட்டார். ஏன்னா அவர் வேலை வேலை வேலைன்னு இருந்தவர். ஆனாலும் அவர் வந்து தாயால் போற்றப்பட்டவர், தாயை மதித்தவர். கலைஞர் அஞ்சுகம் அம்மையார் தாய்க்கு அந்த அளவுக்கு மரியாதை கொடுத்தவர், தாயை வணங்குறது மற்ற விஷயங்கள். எம்ஜிஆர் அன்னை சத்யா அந்த அளவுக்கு அவர் பண்ணவர். இது ஜெயலலிதா அவர்கள் தாயார் சந்தியா, அந்த இது எல்லாருக்குமே தெரியும். ஸ்டாலின் தாயார் தயாளு அம்மாள், இன்றைக்கும் தாயார் மட்டுமல்ல சின்ன தாயார் வீட்டுக்கும் போய் வணங்கிட்டு வருவார். வராரா இல்லையா? ராஜாத்தி அம்மாள்கிட்டையும் போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர்றார்.
ஆமாம்.
இதுதான் நம்ம தமிழர் பண்பாடு. சிவாஜி கணேசன் எடுத்துங்க, அவங்களுடைய தாயாருடைய இது இருக்கும். இந்த மாதிரி எல்லாருமே அரசியலில் இருந்தவங்க எல்லாருமே இருக்காங்க. அப்போ நீங்கள் என்ன, உங்கள் அம்மா அன்னைக்கு தனியாக போய் ஒரு கோயிலில் உங்களுக்காக பிரார்த்தனை பெத்தமனம், உங்களுக்காக நீங்கள் கட்டின கோயில் தான் அது, சாய்பாபா கோயிலில் அவங்க அன்னதானம் இதெல்லாம் பண்ணுறாங்க, பொருளாளர் கூட இருக்கார். நீங்கள் எங்கே போனீங்க? குறைந்தபட்சம் நீங்கள் அதையாவது பண்ணணும். பெற்ற தாய் தந்தையை பார்த்தேன், நீங்கள் உங்கள் காம்பவுண்டுக்குள்ளேயே சிலை வச்சுருக்கீங்க, ஐம்பெரும் உங்கள் கொள்கை தலைவர். மற்ற நாள்லாம் அங்கே மாலை போடுவீங்க, அன்னைக்கு ஏன் போடல?
ஸோ இது சின்ன சின்ன மிஸ்டேக்கெல்லாம் சேர்ந்து மிகப்பெரிய அளவில் அவருக்கு ஒரு
ஏங்க நீங்கள் அரசியலை பண்ண தெரிலன்றாங்க. உங்கள் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு வேஸ்ட்டு, உங்கள் பொதுச் செயலாளர் வேஸ்ட்டு, கூட இப்போ புதுசாக சேர்த்துக்கிறீங்க 2-3 பேர், அவங்களும் வேஸ்ட்டு. ஏதாவது பண்ணணும் இல்லைங்க, இதுதானேங்க அரசியல். பிறந்த நாள் சூளுரை எடுக்கணும் இல்லைங்க. மக்கள்கிட்ட சந்திக்கிறது கிடைக்கிற வாய்ப்பெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணுறீங்களே. நான் இதை விமர்சனமாக தான் சொல்கிறேன். நான் உங்களை டிஃபேம் பண்ணுறதுக்கு வேறு எதுக்கும் சொல்லல. இது ஒரு விமர்சனம். இது மிஸ் பண்ணுறீங்கல்ல, மிஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் சொல்லணும்ல. அதை இவர் நம்ம ஜான் ஆரோக்கியசாமி போய் சார் பர்த்டே வருது இப்படி இப்படிலாம் பண்ணலாம் சார், இதெல்லாம் பண்ணாதான் சார் கரெக்டுன்னு சொல்லணும்ல. சார் குழந்தைங்களுக்கு பரிசளிக்கிறான் அவன் அவன் என்ன சொல்லிட்டான், அதுக்கே பதில் சொல்லுங்கள் சார். நீட்டு நான் அதிகமாக சொன்னேன், நீட்டு மட்டும் தான் படிப்பா, அதுக்குள்ளே முடங்கிடாதீங்க, அதனால உயிரிழப்பு வருதுன்றதுக்காக நான் சொல்கிறேன். நீ நீட்டை வச்சுட்டு அரசியல் பண்ணுகிறல்ல, நீ தானே ஆட்சியில் இருக்க, எல்லா மாவட்டத்திலும் நீ நீட் பயிற்சி மையம் தொடங்கு, அந்த குழந்தைகளை தைரியம் மூட்டு, அதை விட்டு நீ என்ன பேசணும் பேசணும்னு பேசணும்ல, பதிலடி கொடுக்கணும்ல. டிஃபென்ஸ் கூட இல்லையாங்க, அஃபென்ஸ் வேணாம், டிஃபென்ஸ் கூட இல்லையே, பயந்து போயிடுறீங்களே. வாழும் காமராசன் ஒருத்தர் சொன்னா அதை விமர்சனம் பண்ணா ஏன் பயப்படுறீங்க? இன்னும் 10 சொல்லணும். வாழும் காந்தியாரே, அறிஞர் அண்ணாவின் மறு உருவமே, இளைய புரட்சி தலைவர் இப்படிலாம் சொல்றா சொல்லி யாருன்னு சொல்ல ஒண்ணும். அப்போதானங்க நீங்க மக்கள்கிட்ட ரீச் ஆவீங்க. இளைய புரட்சி தலைவர்னு சொன்னா என்ன தப்பு?
பேர் மக்கள் கொடுக்கறத எப்படி வேணாலும் ஏற்றுக்குவாங்க, எல்லாமே மக்கள் கொடுத்தது தானே.
அவ்வளோதான், அவ்வளோதான். நீ ஒன்று சொன்னோடனே ஐயோ சொல்லாதீங்க, ஐயோ 26 பற்றி யாரும் பேச, ஐயோனா என்ன ஐயோ, இறங்கி அடிச்சாதான் அரசியல்லாம் சாதிக்க முடியும். அப்புறம் நீ என்ன பண்ணுவீங்க? அப்போ தெரியுதா, இருக்கிறது எல்லாம் டம்மி பீஸு. நீ துட்டு கொடுத்து செட் பண்ணதும் டம்மி பீஸு. கரெக்டான ஸ்ட்ராட்டஜிஸ்டாக தான் என்ன பண்ணுவாங்க. இதான் இங்கே ஒன்றும் இல்லாதெல்லாம் உருவாக்கினுக்கிறாங்க. ஐயையோ கலைஞரை திட்டிட்டாங்க, ஐயையோ அண்ணாவை ஐயையோ பெரியாரை திட்டிட்டாங்க. என்ன திட்டாங்க? திட்டாங்க. இவங்க யாருங்க? இவங்க எப்படிங்க போகலாம்? அவ்வளோதான். அதனால இந்த இது எல்லாமே வந்து இவர்கள் அஃபென்ஸ் மோடுக்கு என்னைக்கு மாறுறாங்க தான். வெறுமனே இந்த பசங்க பாவம் அதுங்க உட்காந்துட்டு இந்த ட்விட்டரில் சண்டை போட்டு கிடக்குதுங்க, அதெல்லாம் உதவாது. விஜய் பேசினாதான் அது ரீச் ஆகும். அதனால அந்த இதை தான் அரசியலை தான் கையில் எடுக்கணும்.
சரிங்க சார், பல்வேறு செய்திகளை பகிர்ந்துருக்கீங்க, மக்கள்கிட்ட சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையட்டும். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.